Cooku with Comali season five ஷோவில் பங்கேற்க போகிற கண்டஸ்டன்ட்களில் யார் யார் அப்படின்ற ஒரு தகவல் லைட்டாக லீக் ஆயிருக்கு. விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர Cooku With Comali ஷோக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. இந்த ஷோ நாலு சீசன்களை வெற்றிகரமாக முடிச்சுட்டு இப்போ ரொம்ப சீக்கிரமாகவே அஞ்சாவது சீசனை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு நடுவில் Cooku With Comali ஷோவை நடத்திட்டு வந்த மீடியா மேன்சன் நிறுவனம் அதிலிருந்து விலகிட்டாங்க. அதே போல நடுவர்களில் ஒருத்தரான வெங்கடேஷ் பட்டும் இந்த ஷோல இருந்து விலகிறதா அறிவிச்சிருந்தாரு. வழக்கமா ஜனவரி இல்லைன்னா பிப்ரவரியில இந்த ஷோ ஸ்டார்ட் ஆகும். அதாவது பிக் பாஸ் முடிஞ்சதும் Cooku With Comali தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த சீசன் தொடங்குறதுல கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. Cooku With Comali ஷோவை நடத்திட்டு வந்த குழு, டைரக்டர், நடுவர் இவங்க எல்லாருமே அடுத்தடுத்து விலகுனது தான் இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன்னு சொல்லப்படுது. ரீசெண்டாக இந்த ஷோவோட ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு. அதில் வெங்கடேஷ் பட்டுக்கு பதிலாக பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் கலந்து கொள்றது உறுதியாச்சு. இதனால இந்த ஷோ மீதான எதிர்பார்ப்பு இன்னும் பன்மடங்கு அதிகரிச்சிருச்சு. இந்த சூழ்நிலையில Cooku with Comali season five ஷோவோட ஷூட்டிங்கும் இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது தொடர்பான போட்டோஸும் அப்பப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. அதையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த நிலையில Cooku With Comali season ஃபைவ்ல பங்கேற்க போற போட்டியாளர்கள் யார் யார் அப்படின்ற ஒரு தகவல் இப்போ வெளியே வந்திருக்கு. அதை நம்ம பார்ப்போம். சோ பிரபல இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, விஜய் டிவி தொகுப்பாளினி Priyanka, நடிகை வடிவுக்கரசி, பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ நடிகர் வசந்த், சமையல் கலைஞர் கிருஷ்ணா மெகன்சி, நடிகை திவ்யா துரைசாமி, இளம் நடிகை ஷாலின் ஜோயா உள்ளிட்ட எட்டு போட்டியாளர்கள் கலந்து கொள்ள இருக்கதா தெரியுது. இருந்தாலும் இது தொடர்பான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வெளியாகவே இல்லை. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியானதுக்கு அப்புறம் இல்லைன்னா ஷோ ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த ஷோல யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்காங்க அப்படின்றது நமக்கு கன்ஃபார்மாக தெரியும்.